Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை உணர்வில் தோன்றாத விளக்கம். பண்டிதர் ஒருத்தர் அரசர் முன்னிலையில பகவத்கீதையை பற்றிய உரையை நிகழ்த்தி கொண்டிருந்தார். அப்போது பின்வரும் ஸ்லோகத்தை சொல்லி விளக்க வேண்டிய இடம் வந்தது. அந்த ஸ்லோகம் இதுதான். அனன்யா சிந்தயந்தோ மாம் யோஜனா பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம். இதன் பொருள், என்னை தவிர வேறு எந்த நினைவும் இல்லாமல் என்னை யார் சிந்திக்கிறார்களோ எப்பொழுதும் அவர்களுடைய யோகக்ஷேமத்தை நான் ஏற்கிறேன் அப்படிங்கிறது தான். இந்த ஸ்லோகத்தை உட்கருத்துக்கள் பற்றி வெகு உற்சாகமாக பண்டிதர் விளக்கி கொண்டிருந்தார். ஆனா அரசரோ அதை தலையசைத்து மறுத்து இந்த விளக்கம் சரியில்லை அப்படின்னு சொன்னார். இதே போல பண்டிதர் சொன்ன ஒவ்வொரு விளக்கத்தையும் தவறு அப்படின்னு மறுத்து வந்தார். இந்த பண்டிதரோ பல அரசவைகள்ல புகழுக்குரிய பாராட்டுகளை பெற்றவர். அதன் பொருட்டு ஆடம்பர விருதுகளினாலும் அரசர்களால் சிறப்பிக்கப்பட்டவரும் கூட. இந்த ஸ்லோகத்தை தான் சொன்ன விளக்கத்தை அங்கு இருந்த அத்தனை அரசவையினர் முன்னிலையிலும் அரசர் தவறு அப்படின்னு கண்டித்ததும் பண்டிதர் தன் மேல் வேல் பாய்ந்தது போல அவர் உணர்ந்தார். இந்த நிகழ்ச்சியால உள்ளம் கொதித்தார். ஆயினும் உறுதியை வருவித்து கொண்டு மேற்கொண்டு மறுபடியும் தமது உரையை தொடங்கினார். தம்முடைய கல்வியறிவை எல்லாத்தையுமே ஒன்று திரட்டி யோகக்ஷேமம் என்ற சொற்களின் பல்வேறு பொருட்களை பற்றி அருவி போல சொல்லத் தொடங்கினார். அரசர் இப்போதும் அதை ஒப்புக்கொள்ளவே இல்லை. அது மட்டும் இல்லாம, பண்டிதரே, இந்த ஸ்லோகத்தின் பொருளை கண்டுபிடித்து அதை நன்றாக புரிந்து கொண்டு நாளைக்கு மறுபடியும் வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டார். எழுந்து தமது மாளிகைக்கும் கோபமா அங்கிருந்து போயிட்டாரு. பண்டிதருக்கு கொஞ்ச நஞ்சம் இருந்த தைரியமும் போயிடுச்சு. கலக்கம் அழுத்த அந்த இகழ்ச்சியால துன்புற்றாரு. வீட்டிற்கு வந்து சேர்ந்தாரு. கீதை புத்தகத்தை ஒரு புறம் வைத்து விட்டு கட்டிலில போய் படுத்தாரு. இதை பார்த்து வியப்புற்ற அவரோட மனைவி, ஏன் இன்னைக்கு அரண்மனையிலிருந்து இவ்வளவு துயரத்தோட திரும்பி வந்தீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு அவங்க கேட்டாங்க. பண்டிதர் பதில் ஒண்ணுமே சொல்லாம இருக்க மனைவி மேலும் கவலையோட தூண்டி துருவி கேட்டுக்கொண்டே இருந்தாங்க. வேறு வழியின்றி அரசர் இழுத்து பேசியது, தன்னை வீட்டுக்கு போகும்படி கட்டளையிட்டது எல்லாவற்றையுமே பண்டிதர் சொன்னார். இதை பேசாமல் கேட்டுக்கொண்டிருந்தாங்க அவர் மனைவி. நடந்த நிகழ்ச்சியை பற்றி நன்றாக யோசித்துவிட்டு, ஆமா உண்மைதானே, அரசர் சொன்னது சரியே, நீங்க இந்த ஸ்லோகத்துக்கான சொன்ன விளக்கம் தவறுதான், அரசர் அதை எப்படி ஒப்புக்கொள்வாரு, தப்பு உங்களோடதுதான் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட உடனே பண்டிதருக்கு வாலை மிதித்த பாம்பு போல கட்டிலிருந்து கோபத்தோட துள்ளி எழுந்தாரு. அறிவு கெட்டவளே, உனக்கு என்ன தெரியும்? என்னை விட நீ புத்திசாலியா? அடுப்பங்கரையில சமைத்து போட்டு கொண்டிருக்கும் உனக்கு என்னை விட தெரியுமா? வாயை மூடிட்டு பேசாம போ அப்படின்னு கத்தினார். ஆனா அந்த பெண்மணி நகரவே இல்லை. உண்மையை சொன்னதுக்கு ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க? அந்த ஸ்லோகத்தை மறுபடி மறுபடி சொல்லி பாருங்க, அதன் பொருளை சிந்தித்து பாருங்க, அப்போதுதான் அதன் விளக்கம் உங்களுக்கே புரியும் அப்படின்னு இதமா சொன்னாங்க. இந்த மென் சொற்களால கணவனுடைய உள்ளத்தில் அமைதியை உண்டாக்குனாங்க.
பண்டிதரும் ஸ்லோகத்தில் உள்ள ஒவ்வொரு சொல்லின் பொருளையும் ஆராயத் தொடங்கினார். அனன்யா சிந்தையந்தோமாம் என்று மெதுவாக ஆழ்ந்த சிந்தனையோடு அந்த சொற்களில் பல்வேறு பொருட்களை வாய்விட்டு சொல்லிக்கொண்டே வந்தார். அப்போது அவரது மனைவி தடுத்து, வெறும் சொற்களை கற்று அவற்றை விளக்குவதால என்ன பயன்? நீங்க அரசரிடத்திற்கு போன பொழுது உங்களுடைய நோக்கம் என்ன? எதற்காக அங்க போனீங்க அப்படின்னு கேட்டாங்க. இதை கேட்ட பண்டிதர் வெகுண்டாரு. ஏன் நான் இந்த குடும்பத்தை காப்பாற்ற வேண்டாமா? குடும்ப செலவை நான் எப்படி சமாளிக்கிறது? அதற்காகத்தான் நான் அரசங்கிட்ட போனேன். இல்லைன்னா அங்க எனக்கு என்ன வேலை அப்படின்னு இறைத்தாரு. அப்பொழுது அவர் மனைவி, இந்த ஸ்லோகத்தில் பகவான் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொண்டா அரசனிடத்தில் போக வேண்டிய தேவையே வந்திருக்காது அப்படின்னு சொன்னாங்க. வேறொரு நினைவும் இல்லாமல் என்னையே சரணடைந்து எப்பொழுதும் என்னிடத்தில் மனது பொருத்தியதால் அத்தகைய பக்தனுக்கு வேண்டியதெல்லாம் நான் செய்து கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கிறான். இந்த மூன்றையுமே நீங்க செய்யவே இல்லை. அரசன் தான் உங்களுக்கு எல்லாவற்றையும் தருவான் அப்படின்னு அரசனை நம்பி போனீங்க. இங்கேதான் நீங்க இந்த ஸ்லோகத்தின் கருத்துக்களுக்கு முரணாக நடந்து கொண்டு விட்டீங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இதனால தான் நீங்க சொன்ன விளக்கத்தை அரசன் கொஞ்சம் கூட ஏற்கவே இல்லை அப்படின்னும் மென்மையாக அவ விளக்கினான். இதை கேட்டு அவளுடைய சொற்களில் இருந்த உண்மையை திரும்ப திரும்ப நினைத்து பார்த்து அந்த புகழ்பெற்ற அறிவாளி சிறிது நேரம் பேசாம உட்கார்ந்திருந்தார். பிறகு அவரது தவறை உணர்ந்து மறுநாள் அவர் அரண்மனைக்கு போகவே இல்லை. மாறாக வீட்டிலேயே கண்ணனை தொழுவதிலேயே ஈடுபட்டார். அரசர் பண்டிதர் ஏன் வரவே இல்லை அப்படின்னு விசாரிச்சாராம். அதற்கு அரண்மனை பணியாளர்கள் அவர் வீட்டிலேயே இருக்காரு, எங்கேயுமே போகவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. உடனே அரசர் அவரை அழைத்து வரும்படி கட்டளையும் இட்டாரு. ஒரு பணியாளரையும் அனுப்பி வச்சாரு. அரசர் அழைத்து வரும்படி கூறியும் பண்டிதர் அரண்மனைக்கு வரவே மறுத்து விட்டார். அதோட நான் யாரிடமும் போக வேண்டிய தேவையே இல்லை. என்னுடைய கண்ணன் எனக்கு வேண்டியவற்றை தருவான். என்னுடைய யோகக்ஷேமங்களை அவன் பார்த்து கொள்வான். இதை இந்நாள் வரை நான் உணரவே இல்லை. இதனால் இகழ்ச்சி அடைந்தேன். வெறும் சொற்களின் பல்வேறு பொருட்களை தெரிந்து கொள்ளும் ஆவல் என் கண்களை மறைத்து விட்டது. அவனை சரணடைந்து அவனை தொழுவதிலேயே ஈடுபடுவேனானால் எனக்கு வேண்டியவற்றை எல்லாம் அவனே தருவான் அப்படின்னு கூறி அரண்மனை பணியாளர்களை திருப்பி அனுப்பிவிட்டார். அரண்மனை பணியாள் அரசருக்கு இந்த செய்தியை சொல்ல அரசரே பண்டிதர் வீட்டிற்கு நேரில் வந்து, நீங்க நேற்று அரண்மனையில் விளக்க முற்பட்ட ஸ்லோகத்தின் பொருளை இன்னைக்கு உங்கள் அனுபவத்தின் மூலம் உணர்ந்து எனக்கு விளக்கியமைக்காக மனதார உங்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு கூறி பண்டிதரை வணங்கினார். இந்த விளக்கத்தை எனக்கு உணர்த்திய என் மனைவிக்கு தான் இந்த அனைத்து புகழும் போய் சேரும் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னாங்க. இவ்வாறு ஒருவரது சொந்த உணர்வில் தோன்றாத எந்த ஆன்மீக விளக்கமும் வெறும் ஆரவாரமாகவும் போலியாகவும் தான் இருக்கும் என்று அரசர் பண்டிதருக்கு உணர்த்தினார். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.